நேயர்களே, இந்த நாட்களிலே இப்போது மிகவும் பேசுபொருளாக மாறியிருப்பது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்திற்கு தெரிவான சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களினுடைய செயல்பாடு. இந்த நேரத்திலே நாங்கள் முதலில் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள், அப்போது தான் உங்களுக்கு பூரண தெளிவு கிடைக்கும். பாராளுமன்றத்தினுடைய பிரதி செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சமிந்த குலரத்ன அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திய போது அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள், அதேபோல பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீர அவர்களை தொடர்பு கொண்ட போது அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள், அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களினுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக, அதாவது மிக முக்கியமாக அவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமை பதவியை ரத்து செய்யுங்கள் என்று கோரி சில சிவில் அமைப்புகள், குறிப்பாக சட்டத்தரணி நளின் விஜய் சுரேந்திர உள்ளிட்ட பல முக்கியமான சிவில் அமைப்புகளினுடைய உறுப்பினர்கள், குணரத்ன அதிகாரி போன்றவர்கள் சிஐடிக்கு முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில்தான் சில முக்கியமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா இரண்டு மூன்று முக்கிய விடயங்களை அவர் செய்திருக்கிறார். அதாவது பாராளுமன்றத்திலே பொதுவாக மங்கள அமர்வு இடம்பெறுகின்ற போது பாராளுமன்றத்திலே ஆசனங்கள் யார் யாருக்கு என்று பொதுவாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்காது, தீர்மானிக்கப்பட்டிருக்காது, இந்த ஆசனம் இவருடையது என்று. ஆனால் அதனை தொடர்ந்து வருகின்ற சபை அமர்வுகளில் தான் அவர்களுக்கு வழங்கப்படும் அவர்களுடைய பதவி நிலைகள் மற்றும் இதர அம்சங்களை கருத்தில் கொண்டு. ஆனால் பாராளுமன்றத்தில் நித்திய ஆசனங்களாக சில இருக்கின்றன. அதாவது அந்த ஆசனங்களுக்கு வருபவர்கள் மாறினாலும் அந்த ஆசனங்கள் அவர்களுக்கே தான், பதவிகளுக்கானது. குறிப்பாக சபாநாயகருக்கு சபாநாயகருக்கானது, அதில் வேறு எவருக்கும் சென்று அமர முடியாது. அதாவது சபாநாயகர் பெயரிடப்படும் வரை, பெயரிடப்பட்ட பிறகு சபாநாயகருக்குத்தான் அமரலாம். அது ஒரு விடயம் இருக்கிறது. சபாநாயகர் பெயரிடப்படாவிட்டாலும் அங்கே சென்று வெறும் உறுப்பினருக்கு அமர முடியாது. சபாநாயகர் பெயரிடப்பட்டதன் பிறகு சபாநாயகர் அவையில் இல்லாத போது பிரதி சபாநாயகரோ அல்லது குழுக்களினுடைய பிரதி தலைவரோ அல்லது ஏதேனும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அங்கே முன்மொழியப்பட்டு அங்கே கூட்டத்தொடரை நடாத்துவார். அது வேறு விடயம். ஆனால் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கென்று பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசனம், அது ஜனாதிபதி பதவிக்கு யார் வந்தாலும் அவர் அங்கே அமரலாம். அதே போல அந்த ஆசனத்தில் பெயர் குறிப்பிடவில்லையே என்பதற்காக வேறு யாரும் சென்று அமர மாட்டார்கள். அந்த சம்பிரதாயம், அதனை மதிப்பார்கள் பாராளுமன்றத்திற்குள் நுழைபவர்கள். நினைத்தது எல்லாம் அங்கே செய்ய முடியாது. அதனைத் தொடர்ந்து பிரதமரினுடைய ஆசனம், அதனைத் தொடர்ந்து சபை முதல்வர், அதே போல ஆளும் கட்சியினுடைய பிரதம கொறடா, இவர்களுடைய ஆசனங்களும் இருக்கும். எதிர்கட்சி வரிசையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பாரா சபாநாயகரினுடைய இருக்கையிலிருந்து எட்டாவது ஆசனம் எதிர்கட்சி தலைவருடைய ஆசனமாக இருக்கும். அதில் யார் எதிர்கட்சி தலைவராக வந்தாலும் அவர் மாத்திரம்தான் அங்கே இருப்பார்.
அதிலும் சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சென்று அமர மாட்டார்கள். அது பெயர் குறிப்பிடப்படாவிட்டாலும் இது சம்பிரதாயபூர்வம். இதுவரை பாராளுமன்ற வரலாற்றில் அவ்வாறு யாரும் நடந்து கொண்டது கூட கிடையாது. சஜித் பிரேமதாச இப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரோ இல்லையோ, வேறொருவர் இருந்தாலும் அந்த இருக்கைக்கோ அவர்கள் பார இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு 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 புரிந்துணர்வோடு மரியாதை கொடுப்பார்கள். இதுதான் சம்பிரதாய பூர்வம். பாராளுமன்றத்திற்கு இதற்கு உள்ளால் இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். பாராளுமன்றத்திற்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லை, இவர்களுக்கு இரண்டு நாள் செயலமர்வு கூட நடைபெறும். பாராளுமன்றத்தில் எப்படி இருப்பது, எப்படி கதைப்பது போன்ற ஏற்கனவே நான் பிரத்யேக காணொலியில் ஒன்றில் கூட அதனை குறிப்பிட்டிருந்தேன். இந்த முறை புதிதாக பாராளுமன்றத்திற்கு வந்தவர்களுக்கும் அவ்வாறு செயலமர்வு கொடுக்கப்பட்டது. முதலில் பாராளுமன்ற வரப்பிரசாதங்களில் கைத்தொலைபேசிகளை அங்கே உள்ளே கொண்டு சென்று காணொளிகளை பதிவிடுவது எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலில் அனுமதியே கிடையாது. இது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இதற்கு முன்பாக பாராளுமன்றத்தினுடைய அந்த செயலமர்வின் போது கண்டிப்பாக அவர்கள் கண்டிப்பாக இவற்றையெல்லாம் கூறுவார்கள். ஆனால் இவற்றில் இருக்கக்கூடிய சில தளர்வுகளை பயன்படுத்தி கொண்டு அவற்றை துஷ்பிரயோகம் செய்வதாக இருந்தால் அது பாராளுமன்றத்தினுடைய சட்ட திட்டங்களை மீறுகின்ற ஒரு செயல். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் உறுப்பினர்களாக உறுப்புரிமைக்காக பதவிகளை ஏற்கின்ற போது, பாராளுமன்ற உறுப்பினர்களாக சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்கிற போது, பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் புதிதாக பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே வைத்து தான் பாராளுமன்ற உறுப்பினர் என்பதனை சத்தியப்பிரமாணம் செய்து ஏற்றுக்கொள்கின்ற போது அந்த பாராளுமன்ற உறுப்பினரின் சத்தியப்பிரமாணத்தில் மிக முக்கியமாக குறிப்பிடப்படுவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய இறையாண்மைக்கும் மாட்சிமைக்கும் எந்த ஒரு செயற்பாட்டிலும் நாங்கள் ஈடுபட மாட்டோம். குறிப்பாக இலங்கையினுடைய அரச, அதாவது இலங்கையினுடைய அந்த இலங்கைக்கு எதிரான எந்த ஒரு செயற்பாட்டிலோ அல்லது இலங்கைக்கு இலங்கையினுடைய சுயாட்சியை மீறுகின்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலோ நாங்கள் அதற்கு பக்கபலமாக இருக்க மாட்டோம் என்ற ஒரு விடயத்தை உள்ளடக்கிய மிக முக்கியமான ஒரு ஏற்றுக்கொள்ளலை அவர்கள் அனைவரும் செய்வார்கள். இது மிக முக்கியமானது. இதனை நீங்கள் அமைச்சரவை சத்திய பிரமாணங்களின் போது கூட கண்டிருப்பீர்கள். இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா மிக முக்கியமான விடயங்கள் சிலவற்றை செய்திருக்கிறார். அதாவது பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களினுடைய ஆசனம், அந்த எதிர்க்கட்சி ஆசனத்தில், தலைவர் ஆசனத்தில் அவர் சென்று அமர்கின்ற போது பாராளுமன்ற சேவிதர், அதாவது பாராளுமன்ற பணியாளர் ஒருவர் அங்கே வருகை தந்து அவர் அழகாக குறிப்பிடுகிறார் சிங்கள மொழியிலே, இது எதிர்க்கட்சி தலைவருக்கானது, இந்த ஆசனத்தில் நீங்கள் அமரக்கூடாது. அப்போது அவர் கேட்கிறார், இதில் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்று. அப்போதும் அந்த பணியாளர் மிகுந்த பணிவோடு குறிப்பிடுகிறார், பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் சம்பிரதாய பூர்வமானது, இது எதிர்க்கட்சி தலைவருக்கான ஆசனம். இது வேண்டுமென்றே ஒரு ஒரு நோக்கில் அவர் செய்தாரா என்ற கேள்வியை இந்த இடத்தில் அதை ஏற்படுத்துகிறது. இதே சந்தர்ப்பத்திலே தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் இந்த சம்பவத்தை ஈடுபட்டதனை தொடர்ந்து இது பெரும் பேசு பொருளாக மாறியது. அதனைத் தொடர்ந்து அவர் எதிர்க்கட்சி தலைவரோடு இருந்து ஒரு நிழற்படத்தையும் வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி பிறகு சில பல காரணங்களால் ஆதரவை விலக்கிக் கொண்டு இது பெரிய சம்பவமாக மாறியதும் உங்களுக்கு இந்த இடத்திலே நினைவில் இருக்கும். இந்த சம்பவம் பதிவானதை தொடர்ந்து அவர் தன்னுடைய சமூக வலைதளத்திலே சகோதர மொழியிலே அவர் ஒரு காணொலியை வெளியிடுகிறார். அதில் அவர் இன்னும் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அவர் வெளியிட்ட காணொலியிலே பாராளுமன்றத்திலிருந்து நேரலையாக ஒரு காணொலியையும் வெளியிடுகிறார். அந்த காணொலியில் அவர் சொல்கிறார், நான் தமிழீழத்திலிருந்து உங்களோடு பேசுகிறேன் என்று. அந்த வசனம் தடை செய்யப்பட்ட ஒரு வசனமாக அங்கே கருதப்படுகிறது. ஏனென்றால் அது அதனை பற்றி பெரிதாக நான் இங்கு பேசவில்லை. காரணம், அது பெரிய ஒரு பரப்புக்குள் இட்டுச் செல்லும். பாராளுமன்றத்திற்குள் இருந்து கொண்டு, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்திற்குள் இருந்து கொண்டு அதற்கு ஒவ்வாத ஒரு வசனத்தை அங்கே பாவிக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமாக அவர் மீது வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. இது இப்படி இருக்க, அவர் வெளியே வந்து வெளியிட்ட காணொலியிலே அவர் தெரிவிக்கிறார், கடவுளாக ஒருவரின் பெயரை குறிப்பிட்டு நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறோம் என்று. அவர் சார்ந்த இயக்கமும் அவர் சார்ந்த அந்த விடயங்களும் இலங்கையினுடைய அரசாங்கத்தாலும் பல்வேறு சர்வதேச ரீதியிலும் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக அது பெயரிடப்பட்டிருக்கிறது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமாக அது பெயரிடப்பட்டிருக்கிறது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினால். இந்த நிலையில் அவர் அந்த விடயத்தையும் பயன்படுத்தியிருப்பது ஏற்கனவே குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்ட சத்திய பிரமாணத்தை மறுதளிப்பதாக அமைவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இவைதான் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இவரினுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை, ஏனென்றால் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றுத்தான் சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினராக அவர் வருகை தந்தார். அவர் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒருவர். இந்த நேரத்தில் அவர் தெரிவித்திருந்தார், அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆக தான் அவருக்கு ஆதரவு அளிக்கப் போகிறேன் என்ற ஒரு கருத்தையும் அவர் இவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு ஊடகத்தோடு இடம்பெற்ற ஒரு நேர்காணலின் போது. இந்த நிலையில் அவரை இந்த இந்த செயற்பாடுகளை கண்டித்து சில சிவில் அமைப்புகள், நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் பெயர் குறிப்பிட்ட சில சிவில் அமைப்புகள் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று ஒரு மகஜர் ஒன்றை அல்லது முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறார்கள். இவருக்கு எதிராக உடனடியாக விசாரணை நடத்துமாறு, அதாவது ஏற்கனவே கூறிய விடயங்களை குற்றச்சாட்டுகளாக முன்வைத்து இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் குறிப்பிட்ட எந்த விடயங்களும் நான் தனி தனியாக என்னுடைய கருத்துக்களாக குறிப்பிடவில்லை. இந்த சிவில் அமைப்புகள் குற்றஞ்சாட்டி இருக்கக்கூடிய காரணங்கள், அவர்கள் இந்த குற்றச்சாட்டுக்களை சுமத்தி இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே பாராளுமன்றத்திலே இப்போது இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டால் இவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமை ரத்து செய்யப்படுமா, இவர் பதவி இழப்பாரா என்ற ஒரு கேள்வி பரவலாக நிலவுகிறது. இதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீர் அவர்களை தொடர்பு கொண்டு இது தொடர்பிலே கேட்டோம். சில ஊடகங்களும் இதனை கேட்டிருந்தன. அதன் போது அவர் தெரிவித்த ஒரு காரணம்தான், பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களில் ஒருவருக்கு பாராளுமன்றத்தினுடைய சபை அமர்வின் முதலாவது நாளில் நாங்கள் பெயர்கள் குறிப்பிடவில்லை, நினைத்தவாறு உட்காரலாம், ஆனால் சம்பிரதாயங்களையும் மதிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இது தொடர்பில் நாங்கள் பாராளுமன்றத்தினுடைய பிரதி செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சமிந்த குலரத்ன, அதாவது பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீரவிடம் கேட்ட கேள்வியை விட இன்னும் சில விரிவான கேள்விகளை நாங்கள் அவரிடம் கேட்டோம். அந்த சில ஊடகங்களும் கேட்டிருந்தன. சட்டத்தரணி சமிந்த குலரத்ன பாராளுமன்றத்தினுடைய பிரதி செயலாளர் நாயகம் அவர்களிடம் சில ஊடகங்களும் இதனை கேட்டிருந்தன. அவர் குறிப்பிட்டிருந்தார், கேட்டபோது பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ஒருவரினுடைய பதவி இழக்க செய்யப்படுவதற்கு பாராளுமன்றத்தினாலோ அல்லது தேர்தல்கள் திணைக்களத்தினாலோ எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்க முடியாது. ஆனால் இலங்கையினுடைய நீதிமன்ற கட்டமைப்பில் யாரேனும் ஒருவர் முறைப்பாடு செய்து அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று நீதிமன்றம் ஏதாவது ஒரு தீர்ப்பை வழங்கினால், நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகின்ற போது அது பதவி இழக்க செய்வதற்கான ஒரு தீர்ப்பாக இருந்தால் அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டு அதன் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அல்லது நீதிமன்றம் அவர் தொடரலாம் என்ற ஒரு கருத்தை தொடர் வழங்குகின்ற பட்சத்தில் அதற்கும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர் சொன்ன விடயம், நீதிமன்றத்தில் ஒரு விடயம் அங்கு தீர்மானிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அது எந்த விடயமாக இருந்தாலும் செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று முறையிட்டிருக்கிறார்கள். இதனை நாங்கள் ஏன் கூறுகிறோம் என்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய அடிப்படை உறுப்புரிமை பதவியை இழக்க செய்யும் அதிகாரம் பாராளுமன்றம் ஒன்றுக்கோ அல்லது தேர்தல் திணைக்களத்திற்கோ கிடையாது. பாராளுமன்றத்திற்கோ தேர்தல் திணைக்களத்திற்கோ அந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் நீதிமன்ற ஏதாவது தீர்ப்பு வழங்குகின்ற பட்சத்தில் அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுவதற்கு இவர்கள் கட்டுப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்பை பொறுத்துத்தான் அது தொடருமா இல்லையா என்பது தீர்மானிக்கப்படும். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த விடயத்தை வைத்து பார்த்தோம் என்றால் ஏற்கனவே சில முன்னுதாரணங்களையும் எங்களுக்கு கூறலாம். அதாவது அஹ், சில கட்சிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அடிப்படை உறுப்புரிமையை ரத்து செய்கின்ற போது அவர்கள் அஹ், அதனை இடைநிறுத்தி வைக்குமாறு சில போது கேட்பார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில், குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், ரவி, அந்த- அதாவது ஹரின் பெர்னாண்டோ போன்றவர்கள், இப்படி பலரை ஏற்கனவே முன்னுதாரணமாக குறிப்பிடலாம். அவர்களுடைய பதவிகள் ஏற்கனவே பறிக்கப்பட்டன. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுடைய உறுப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்ட போது அவைகள் தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு பாராளுமன்றம் கட்டுப்பட்டது. அப்படி ஒரு சந்தர்ப்பமே தவிர தன்னிச்சையாக முடிவெடுக்கின்ற ஒரு சட்ட வரைவு இதுவரை இல்லை. இதுதான் மிக முக்கியமானது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.